இப்பொழுதுள்ள முதல் வாக்காளர்கள் மிகுந்த புத்திசாலிகள். சும்மா ஒரு ஷோவை பார்த்துட்டு அவங்க வந்து அதன் பால் போவாங்கன்னு எனக்கு தெரியல, தோணவும் இல்லை. ஏன்னா இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு 70 வருஷத்தை தாண்டியும் மிகப்பெரிய வளர்ச்சியை அடையாததற்கு காரணம் congress என்று இளைய சமுதாயத்திற்கு தெரியும். அதே மாதிரி இந்த நாட்டோட பெருமை உலக அரங்கில் உயர்த்த முடியாமல் congress இருந்தது என்பதையும் இளைய சமுதாயத்திற்கு தெரியும். இந்த நாட்டில் ஊழல் மலிந்திருந்திருக்கிறதுக்கு காரணம் இளைய congress தான் இளைய சமுதாயத்திற்கு தெரியும். எல்லாவற்றிற்கும் மேல ஒரு குடும்பத்தை சார்ந்த ஆட்சி தான் வந்து கொண்டிருக்கிறது என்பதும் இளைய சமுதாயத்திற்கு தெரியும். இந்த இளைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஜனநாயக ரீதியாக அரசியலை அணுகுவர். ஆனா அண்ணன் அழகிரி என்ன சொல்றார்? ஏதோ சர்வாதிகார ஆட்சி நடப்பதை போல tamilisaiக்கு ராகுலை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லைன்னு சொல்றார். அப்போ இவர் இளவரசராகவே இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலேயே ஒரு எதிர்கட்சி தலைவரை ஒரு தேசிய கட்சியின் ஒரு தலைவர் விமர்சனம் செய்ய முடியாது என்று சொன்னால் அப்பொழுது அவர்கள் எவ்வளவு சர்வாதிகாரம். அவங்க வேணும் வேண்டாம் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை நாங்க எதுவும் செய்ய மாட்டேன்னு இருக்கலாம். எனக்கு அப்படிப்பட்ட கட்டுப்பாடு இல்லை. நான் எதிர்கட்சி என்ற முறையில் நான் என்னைக்குமே எனது விமர்சனங்கள் தரம் தாழ்ந்து போனதே கிடையாது. ஆனா காமராஜரை பற்றி சொல்லக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஆனா அவர்கள் தான் காமராஜரை என்ன பாடுபடுத்தினார்கள் என்று தெரியும். அதனால இது ஜனநாயக நாடு, இளைய சமுதாயத்தினருக்கு நல்லா தெரியும். இன்னொன்னு, ராகுல்னு பேர் சொன்னது ஏதோ ஒரு பிரமாதமான சாதனையா சொல்றாங்க. இதை அந்த கூட்டணி கட்சிக்காரர்களும் கொண்டாடுகிறார்கள். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ராகுல் சார்னு சொல்வதற்கு பதிலா ராகுல்னு சொல்லி அதை பெருமை பேசிக் கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு கேள்வி. நீங்க ஸ்டாலினை கட்சிக்காரர்கள் தளபதினு சொல்லாம ஸ்டாலின்னு சொல்லிட முடியுதா? கலைஞரை கருணாநிதினு சொல்லிட முடியுதா? ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் தமிழகத்துல அவங்க கூட்டணியில நிலவி கொண்டிருக்கிறது. இதுல வேற சாரன்னு சொல்லலன்றது பெருமையா பேசிக் கொள்கிறார். இன்னைக்கு இவங்களோட நாடகம் எல்லாம் எதுவுமே எடுபடாது. மக்கள் வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் ஊழல் தன்மையை போய் கொண்டு நினைத்து அவர்கள் அதைத்தான் ஆமோதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மோடி தான் காரணமானவர் என்பது இளைய சமுதாயத்தினருக்கு மிக நன்றாக தெரியும்.
rahul gandhi தமிழகத்துல வந்து நிறைய தமிழக congress கோரிக்கை வச்சிருக்காங்க. மோடி தான் நம்ம
அதாவது அவங்க செய்யறதுக்காக நாங்க அதை செய்யணும்னு இல்லை. மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அவர்களின் தொகுதிக்கு நல்லா செஞ்சிருக்கிறாரு. அதனால அவரோட தொகுதியில அவர் வெற்றி பெறுவார். ராகுல் அவர் தொகுதிக்கு எதுவுமே செய்யல. அவரோட தொகுதியில கூட இப்போ போய் ராணுவ தொழிற்சாலையை மோடி தான் திறந்து வச்சார். அவர் வந்து அவரோட ஃபண்ட்ஸை கூட சரியா செலவு பண்ணல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில சரியா பார்லிமெண்ட்டுக்கு கூட அவர் வரல. அதனால ராகுல் அந்த தொகுதியில நின்னா தோத்து போய்விடுவார், புதிய தொகுதியை தேட வேண்டும் என்ற எண்ணம் காங்கிரஸ்காரங்களுக்கு இருக்கலாம்னு எனக்கு.
ஈழப்படுகொலையில வந்து மேடம், ஈழப்படுகொலையில வந்து congress தான் வந்து காரணங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
தேர்தல் கமிஷன்
இதே தரப்புல பார்த்தீங்கன்னா மேடையில் வந்து வைகோ அவர்களும் rahul gandhi வந்து கட்டி அணைச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இதுதான் நான் பச்சோந்தித்தனம்னு சொன்னேன். நான் மறுபடியும் ராகுல் வைகோட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், திருமாவளவன்ட்ட கேள்வி கேட்கிறேன். இலங்கை படுகொலை நடந்ததற்கு congress தான் காரணம் என்று அன்று சொன்னீர்கள். அந்த வார்த்தைகள் இன்று உண்மையா இல்லையா? அதிலிருந்து நீங்கள் பின்வாங்குகிறீர்களா இல்லையா? என்ன காரணத்திற்காக அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்? மக்கள் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்டால், இதே congress திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தானே இலங்கையில் உள்ள தமிழர்களை பாதுகாக்கவில்லை என்று அவர்களோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்களே என்று கேட்டால் என்ன பதில் சொல்வார் வைகோ என்பது எனது கேள்வி.
மேம், தேர்தல் கமிஷன் வந்து இப்ப சின்னத்தை ஒவ்வொரு நடவடிக்கையில இப்ப சின்ன வந்துட்டு பிரதிபலிப்பு கூடாது, இப்ப தாமரைக்கும் அந்த மாதிரி ஒரு இது நீங்க கூட அதை கண்டனம் எப்படி மேம் பாக்குறீங்க? ஒவ்வொரு கட்சிக்கும் இந்த மாதிரி இது
அதாவது என்ன நோக்கத்தோடு அது வரையப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கணும். தேர்தல் நோக்கத்தோடு அது வரையப்பட்டிருந்தால் அது வந்து கண்டனத்திற்குரியது. ஆனால் அது பக்தி நோக்கத்தோடு வரையப்படுவது. கையை காட்டுங்க காட்டாதுங்கன்னு சொல்ல முடியாது, சூரியனை உதிக்காதுங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் நைட்டு இருட்டா இருந்தா டார்ச் லைட் எடுத்துட்டு போனா உடனே பிடிச்சிடுவாங்களாமா? அப்போ இது இது என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியலையே. கரும்பு விவசாயி ஒருத்தர் அங்க நின்றுட்டு இருந்தாருன்னா அவர் பக்கத்துல இருந்தா, ஐயோ நீ தேர்தல் சின்னம் அவர் பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவாங்களா? அதாவது தேர்தல் சின்னங்கள் அதை பிரபலப்படுத்துகிற அளவிற்கு வரையக்கூடாது என்பது தேர்தல் விதிமுறை. அதுக்குன்னு அந்த சின்னம் உருவகப்படுத்துகின்ற சின்னம் பயன்படுத்தவே கூடாது என்றால் இது வந்து பரிகசிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் எப்ப பார்த்தாலும் தாமரை மேலதான் எல்லாருக்கும் குறி. அது கோலமாக இருந்தாலும் சரி, கூட்டமாக இருந்தாலும் சரி, கூட்டணியாக இருந்தாலும் சரி, அதுவே தாமரைக்கு வெற்றி தான். இன்னொன்று, தாமரையை அழித்தார்கள், பின்பு தாமரையை வரைந்தார்கள், அதுதான் தாமரைக்கு வெற்றி.
தமிழகத்தில் பாஜகவினுடைய தேர்தல் பிரச்சார வியூகம் எதை முன்னிறுத்தி இருக்கு?
பிரம்மாண்டமா இருக்க. நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன், எங்களோட தேர்தல் வியூகம் என்பது மரியாதைக்குரிய மோடி அவர்களின் பலம், அவர்களின் திட்டங்களின் பலம்.
அக்கா இப்படி,
இன்னைக்கு கூட எதிர்கட்சியினர் தனது திட்டங்களை சொல்ல முடியாம எங்களை திட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் திட்டுவார்கள், நாங்கள் திட்டங்களை சொல்லுவோம், மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவார்கள்.
மேடம், நீங்க விரும்புற தொகுதி எது?
அக்கா இப்படி வாங்கக்கா, இப்படி வாங்கக்கா,
நான் விரும்புற தொகுதி 40 தொகுதி, பாண்டிச்சேரி உட்பட நான் விரும்புற தொகுதி.
அக்கா இப்படி வாங்க அக்கா வழி.
அவரு rahul gandhi ஸ்டாலினை முதல்வராக்குவோன்னு சொல்றாரு, ஸ்டாலின் ராகுல பிரதமர் ஆக்குவோன்னு சொல்றாரு. ஸ்டாலின் ராகுல பிரதமர் ஆக்குவோன்னு சொல்றது எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள கூட்டத்துல தான் சொல்றாரு. தமிழ்நாட்டை விட்டு வெளியே போன எந்த இடத்துலையும் ஸ்டாலின் ராகுல பிரதமர் ஆக்குவோன்னு சொல்லல. அதனால ரெண்டுமே நடக்க போவதில்லைன்றதுதான் உண்மை.
நீங்கள் போட்டியிடுவது
ஒருவேளை வேற மாநிலத்துல ஸ்டாலினை தான் போட்டி போடுவாரான்னு எனக்கு தெரியாது, தமிழகத்துல வாய்ப்பு இல்லை.
மேடம், நீங்க போட்டி போடுவது உறுதி ஆகிவிட்டதா?
நீங்கள் தேர்தலில் போட்டியிடுவது உறுதியாகி இருக்கிறதா?
எங்கள் கட்சி போட்டியிடுவது உறுதியாகி இருக்கிறது. மாநில தலைவர் என்ற முறையில் நான் பல பேரோட பெயர்களை எடுத்து செல்கிறேன். அகில பாரதம் என்ன முடிவு செய்கிறதோ அதை நான் பின்பற்றுவோம்.
இந்த தமிழகத்தில் போட்டியிடக்கூடிய பாரதிய ஜனதாவுடைய சின்னம் வேறு ஏதாவது சின்னங்கள் மாற வாய்ப்பு இருக்கிறதா?
நிச்சயமா இல்லை, இல்லையே.
எல்லாமே தாமரை சின்னம் தானா, இல்ல இரட்டை இலைக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
ஏன் அகில இந்திய அளவில் ஒரே சின்னம் தான் எங்களுக்கு. சின்னத்துக்கு போட்டி போட வேண்டிய கட்சி, அதெல்லாம் தாண்டி உலக அளவில் 11 கோடி உறுப்பினரை கொண்ட பிரம்மாண்டமான கட்சி. அதனால சின்னத்துக்கு சின்ன பிரச்சனை கூட வராது எங்களுக்கு சின்னத்தை பொறுத்த மட்டும்.
கடந்த முறை பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி வரும்போது நிறைய இந்த சோசியல் மீடியா யூஸ் பண்ணதா ஒரு இந்த தடவை இப்படி பிரச்சாரம் நிறைய பண்ணதா ஒரு இளைஞர்களை வந்து
சோசியலாவும் பலமா இருக்காரு, சோசியல் மீடியாலையும் அவர் பலமா இருக்காரு. அதனால அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி சமூக ஊடகங்களை நேர்மறையாக பயன்படுத்தியது மரியாதைக்குரிய மோடி அவர்கள். ஆனா இன்னைக்கு துரதிருஷ்டவசமாக பல அரசியல் கட்சிகள் சக தலைவர்களை தாக்குவதற்கும் தவறான கருத்துக்களை பதிவிடுவதற்கும் தான் மிக அதிகமாக அவர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள். நாங்கள் எங்க சோசியல் மீடியா மாநாடுல கூட சொன்னது, தவறாக இதை பயன்படுத்தாதீர்கள், வரம்பு மீறாதீர்கள், யாரையும் அசிங்கப்படுத்த வேண்டாம், உதாசீனப்படுத்த வேண்டாம், ஒரு மரியாதையாகவே நமது எதிர்ப்புகள் இருக்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது.
இதே பார்த்தீங்கன்னா இந்த மீட்டு விவகாரத்தில் கூட கமிட்டி குழு போட்டீங்க. இந்த சோசியல் மீடியா பார்த்தீங்கன்னா மீட்டு விவகாரத்தில் கூட ஒரு குழு அமைச்சிங்க. அதுக்கப்புறம் அதோடைய பதில் எதுவுமே இல்லை.
குழுன்னு இல்லை, எப்பவுமே எங்களோட ஐடி பிரிவு இருக்கிறாங்க, அவங்க பாசிட்டிவா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சிறப்பானதொரு கூட்டணி அமைத்திருக்கிறோம், சிறப்பானதொரு தேர்தலை சந்திக்க போகிறோம், சிறப்பானதொரு முடிவு வரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்துல மத்தியில் தாமரை மலரும், மாநிலத்தில் இரட்டை இலை இன்னும் உறுதியாகும், பலமாகும். அதான் திமுகல 8 பேர் இருக்காங்க, அதை விட்டுருங்க. அப்புறம் அதிமுகல 2 பேர் அனௌன்ஸ் பண்ணாங்களான்னு அதை கேளுங்க. அதனால இன்னைக்கு பட்டியல் வந்திருக்குது, பட்டியலை முழுசா அலசி ஆராய்ந்துட்டு நான் சொல்றேன். ஏன்னா நான் 3 மணிக்கு பிளைட் ஏறி இப்பதான் காலையில வந்திருக்கேன். முழுமையாக பட்டியலை நான் பார்த்தேன். ஆனா எந்த அளவிற்கு மற்றவர்கள் கேட்டார்கள், எந்த அளவிற்கு விண்ணப்பித்திருந்தார்கள், எந்த அளவிற்கு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாரையும் பார்த்துட்டு நான் சொல்றேன்.
பாஜக புதுமுக வேட்பாளர் எதிர்பார்க்கிறோம்.
அதாவது பாஜகவிற்கு நல்ல வேட்பாளர்கள், திறமையான வேட்பாளர்கள், நாட்டிற்கு நல்லது செய்கின்ற வேட்பாளர்கள் நிச்சயமாக வருவார்கள்.
மேம், பாஜக மாத்தீங்க, அதுக்கு என்ன?
இல்ல, மக்களின் காவலர். நாம அரசியல்வாதிகள் நாம் பெருமை பெறுவதற்கு இல்ல, நாமெல்லாம் மக்களின் காவலர்கள். ஆக இந்த மனநிலையில் தான் எல்லோரும் அரசியலை சந்திக்க வேண்டும். மக்களுக்கு காவல் செய்வதற்காகவே அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஏன் இந்த தேசத்தின் பிரதமரே மக்களின் பாதுகாவலர், மக்களின் சேவகர், அதான் சரியான வார்த்தை. ஆக சேவை செய்வதற்காகத்தான் நாங்க இருக்கிறோம்.
வாரி சுருட்டுறதுக்கு இல்லை. அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள் எதிர்க்கட்சியினர் என்பதை தெளிவாக சொல்வதற்கு, சேவை செய்வதற்கே நாங்கள் அரசியலில் இருக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துவோம். நன்றி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், இந்திய ஜனநாயக ஜஸ்டிஸ் பார்ட்டி, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம் ஆக இவர்கள் எல்லாரும் இணைந்து அமைத்திருக்கிறோம். இன்னும் பிற கட்சிகளும் இருக்கிறார்கள். ஆக இந்த கட்சிகள் எல்லாம் இணைந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியை அமைத்திருக்கிறோம். இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். 40ம் நமதே, நாளையும் நமதே என்ற பிரதமர் சொன்ன வார்த்தைகள் நிச்சயமாக உண்மையாகும். எங்களது குறிக்கோள் நல்ல திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் செல்வது. மரியாதைக்குரிய மோடி அவர்களின் நல்ல திட்டங்கள், மரியாதைக்குரிய அண்ணன்கள் இபிஎஸ், ஓபிஎஸ் அவர்களின் நல்ல திட்டங்கள். ஏனென்றால் நல்ல திட்டங்களை கொண்டு நாங்கள் மக்களிடம் செல்கிறோம். எங்களது நேர்மறையான பிரச்சாரமாக இருக்கும். நீங்க பார்த்து கொண்டிருப்பீர்கள், ஸ்டாலின், congress போன்றவர்களின் பிரச்சாரம் எதிர்மறை பிரச்சாரமாக இருக்கிறது. அதை ஒழித்து தமிழகத்திற்கு என்ன நல்லது செய்கிறோம், மறுபடியும் மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும், மீண்டும் மோடி, வேண்டும் மோடி என்பது தாரக மந்திரம்.
பாமக தேமுதிக நிர்வாகிகள் இதுல கலந்துக்கல, இல்ல அவர்களுக்குள்ள என்ன இது கூட்டணியில
இல்லை இல்லை இல்லை, அவங்க ஏற்கனவே இடங்கள் ஒதுக்கப்பட்டு அவர்கள் கையெழுத்திட்டு விட்டார்கள். தயவு செய்து அவர்கள் வரலன்னு உடனே அது வரல. இன்னைக்கு எதிர்பார்க்கப்பட்டவர்கள் ஏற்கனவே இடங்கள் ஒதுக்கி கையெழுத்து இடாத கட்சிகள் தான் இன்னைக்கு எதிர்பார்க்கப்பட்டது. பாமக, தேமுதிக இவர்களுக்கு எல்லாம் ஏற்கனவே தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு கையெழுத்தாகிவிட்டது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும், பாரதிய ஜனதா கட்சி இன்னும் ஒன்று இரண்டு கட்சிகள் மட்டும்தான் கையெழுத்திடாமல் இருந்தது. அதற்காக நாங்கள் என்ன தொகுதி ஒதுக்கீடுல இன்னைக்கு தான் தொகுதி ஒதுக்கீடு முடிந்து கையெழுத்திட்டு இருக்கிறோம். அதனால ஏற்கனவே கையெழுத்திட்டவர்கள் இன்னைக்கு வரல. ஆனால் அவர்கள் எல்லோரும் கூட்டணியில் பலமாகவும் சுமூகமாகவும் ஒரு தோழமை உணர்வோடும் இருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஏற்கனவே பாஜக மேல விமர்சனங்கள் வந்து எப்படி நீங்க எதிர்கொள்ள போறீங்க? ஏனென்றால் தொடர்ந்து அதிமுக பாஜக இடையே கடுமையான விமர்சனங்களா இருந்திருக்கு மாறி மாறி. அதை களத்துல நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க? அந்த விமர்சனம் எதிர்கட்சிகள் உட்பட எல்லாரும் வைக்கிறாங்க.
அதாவது விமர்சனங்கள் இல்லப்பா, விமர்சையா போற மக்கள்கிட்ட. விமர்சனங்கள் இல்லாத கட்சி கிடையாது. ஆனா எங்க மேல என்ன விமர்சனம் வைக்க முடியும்? நாங்க எதிர்கட்சிக்கு மேல இலங்கை தமிழர்களை பாதுகாக்கவில்லை, யூபிஏ 1 யூபிஏ 2 தமிழகத்திற்கு நீங்க எதையுமே செய்யல, ஒரு முரண்பட்ட கூட்டணி அமைத்திருக்கிறீர்கள், இதெல்லாம் எதிர்கட்சியை நாங்க சொல்ல முடியும். ஆனா நாங்க நல்ல திட்டங்கள், நாங்க இன்னைக்கு மோடி அவர்களின் திட்டங்களையும் அண்ணன்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் திட்டங்களையும் எடுத்துக்கொண்டு போனோம் என்றால் அதை சொல்வதற்கே எங்களுக்கு நேரம் போதும். அதனால நான் மறுபடியும் சொல்கிறேன், நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த திட்டங்கள் விமர்சனங்கள்லாம் சொல்லி எல்லாம் சொல்லி ஓய்ந்து போய்விட்டார்கள். விமர்சனங்களும் சரி, எதிர்ப்புகளும் சரி, கருப்பு கொடிகளும் சரி, எல்லாமே ஓய்ந்து போய்விட்டது. இனிமேல் ஓங்கி ஒலிக்கக்கூடியது நாங்கள் தான். இதை மக்கள் நன்றாக புரிந்திருக்கிறார்கள். இது ஒரு மகா கூட்டணி, மெகா கூட்டணி மட்டுமல்ல, வெற்றி கூட்டணி என்பதை நான் இங்கே உறுதி செய்கிறேன். இன்று மாலை எங்களுக்கு அகில பாரத அலுவலகத்தில் மரியாதைக்குரிய மோடி அவர்களின் தலைமையிலும் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களின் தலைமையிலும் மாநில தலைவர்களின் கூட்டம் அங்கே இருக்கிறது. எங்கள் பார்லிமெண்ட் போர்டு கூடுறாங்க. அதில் இப்போ இந்த பட்டியலை எடுத்துட்டு மாநில தலைவர் என்ற முறையில் நான் செல்கிறேன். அங்கே எங்களது வேட்பாளர்கள் உறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படும். சென்னை டெல்லியிலிருந்து அறிவிப்பார்கள்.
மேடம், பிரச்சாரம் மோடி வராரா மீண்டும், இல்ல மீண்டும் பிரச்சாரம் நீங்க
நிச்சயமாக நிச்சயமாக மோடி இன்னும் பல முறை தமிழக மக்களை சந்திக்க இருக்கிறார்கள். எங்களது அகில பாரத தலைவர் அமித்ஷா அவர்கள் பலமுறை நமது தமிழக மக்களை சந்திக்க இருக்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே பலமுறை வந்திருக்கிறார்கள். மற்ற கட்சி தலைவர்களை விட அதிகமாக தமிழக மக்களை சந்தித்தவர்கள் எங்கள் கட்சி தலைவர்களாக இருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் பல இடங்களுக்கு வருவார்கள். அனைத்து இடங்களிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
பாஜகவுக்கும் அதிமுக எங்களுக்கு போட்டியே இல்லை அப்படின்னு செல்வ பெருந்தகை பேசுகிறார்.
<laughs> அதாவது களத்தில் போட்டி இருக்கிறது. ஜனநாயகத்தில் போட்டியே இல்லைன்னா ஜனநாயகத்தில் தேர்தலே தேவையில்லை.
எங்களுக்கு அமமுக மட்டும் தான் போட்டின்றாங்க.
<laughs> அதான் அவர் கருத்தா இருக்கலாம். நாங்கள் இன்னைக்கு எங்களுக்கு இருக்கிற இது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் நிச்சயமாக பிரதமராக மீண்டும் வருவார்கள். ஏற்கனவே சொன்னதை போல தாமரை மத்தியில் ஆட்சி பெற வேண்டும், இலை இங்கே உறுதி பெற வேண்டும்.
அமமுக இன்றைக்கு வந்து வேட்பாளர் தொகுதிகள் அறிவிச்சிருக்காங்க. அமமுக இன்னைக்கு வந்து அவங்களோட தொகுதிகள் அறிவிச்சிருக்காங்க. அதிமுகவோட ஓட்டு கணிசமா பிரிக்கக்கூடியதா கருதப்படுது.
இல்லை, நான் அப்படி நினைக்கல. அதிமுக வலுவாக இருக்கிறார்கள், நல்ல கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அமமுக நிச்சயமாக அதிமுக ஓட்டுகளை பிரிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவர்கள் வேட்பாளர்கள் வேணா அறிவிக்கலாம், அது வந்து அவர்கள் அரசியல். ஆனால் அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒப்பிடும் பொழுது அமமுக எந்த விதத்திலும் பலம் வாய்ந்த கட்சியாக இருக்க முடியாது. நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, ஆர்கே நகர்ல மக்கள் டோக்கனை வைத்துக்கொண்டு இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எத்தனை தொகுதியில தான் அவர் டோக்கனை கொடுக்க முடியும்? அதனால அந்த டோக்கன்களை வைத்து மக்கள் தேடும் நிலை மற்ற தொகுதிகளில் வரக்கூடாது என்பதை மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள்.